ஸ்ரீகுருப்யோ நமஹ. தர்மஸ்ரீஹி. நாம் நமது சரீரத்தில் சுவர்ணத்தை அணிந்து கொள்ள வேண்டும். விசேஷமாக கிரகஸ்தர்களாக, அதாவது திருமணம் செய்து கொண்டு இல்லற வாழ்க்கையில் இருப்பவர்கள் அவசியம் சுவர்ணத்தை தரிச்சுக்கணும் அப்படின்னு பார்த்தோம். தஸ்மாத் சுவர்ணகும் ஹிரண்யம் பாரியம்னு வேதம் சொல்கிறது. மோதிரமாவது தங்க மோதிரம் போட்டுக்கணும். பூஜை, சந்தியாவந்தனம், பிதற்காரியங்கள் செய்கிற சமயத்திலேயாவது, பண்ணும் சமயத்திலாவது கையில் மோதிரம் போட்டுக்கணும், தங்க மோதிரம் போட்டுக்கணும்னு பார்த்தோம். நமது சரீரத்தில் எதை அணிந்து கொள்ளக்கூடாது அப்படின்னா இரும்பை அணிந்து கொள்ளக்கூடாது சரீரத்தில். சில பேர் கையில் இரும்பு வளையல் மாதிரி, காப்பு மாதிரி இரும்பில் போட்டுக்கிறா ஒரு ஸ்டைலுக்கு. செயின், இரும்பு செயின். இரும்பு செயின்னா ஏதோ அது சுத்தமான தங்கம் இல்லை, சுத்தமான வெள்ளியும் இல்லை, ஏதோ ஒரு மாதிரி உலோகமாக இருக்குது, அதை போட்டுக்கிறா. இதெல்லாம் போட்டுண்டு பூஜையோ சந்தியாவந்தனமோ பிதிர்காரியங்களோ இதெல்லாம் பண்ணவே கூடாது. இரும்பை நம்ம சரீரத்தில் போட்டுண்டு பண்ணக்கூடாது. அதே மாதிரி வாட்சு கட்டிக்கிறது, இந்த வாட்சு கட்டிக்கிறது டைம் பார்க்கறதுக்காக வாட்சு கட்டிக்கிறது அப்படிங்கிற பழக்கம் நமது பாரதிய கலாச்சாரம் கிடையாது, பாரத தேசத்து பழக்கம் கிடையாது வாட்சு கட்டிக்கிறது. அது ஏதோ வெளிநாட்டிலிருந்து வந்த பழக்கம். சரி, நம்மளுக்கு சமயத்தை நிர்ணயம் பண்ணுறதுக்கு, டைம் மேனேஜ்மெண்ட் பண்ணுறதுக்கு உபயோகமாக இருக்குது அப்படின்னு லௌகிகமான ஒரு உபயோகத்துக்காக அதை நாம் உபயோகப்படுத்தலாம். உபயோகப்படுத்துறதே தப்புன்னு சொல்ல வரலை. இருந்தாலும் இந்த வாட்சு சில பேர் தோலில் லெதர் மாதிரி இருக்கிற இதில் அந்த வாட்சை போட்டு கட்டிக்கிறா. இப்படி பல விதங்கள் அதில் இருக்குது. பிளாஸ்டிக்கில் இருக்குது, இரும்புல இருக்குது, இரும்பு வாட்சு, அதில் இரும்பில் தங்க முலாம் பூசியது, இந்த மாதிரி பல வெரைட்டிஸ் இருக்குது இந்த வாட்சில். இந்த வாட்சை பூஜை பண்ணுறச்சியோ அல்லது வேதங்கள் சொல்கிறச்சியோ ஸ்தோத்திர பாராயணங்கள் பண்ணுறச்சியோ சந்தியாவந்தனம் பண்ணுறச்சியோ இந்த மாதிரி தேவதா காரியங்கள், பிதிருக்காரியங்கள், தர்ப்பணம், ஸ்ராத்தங்கள் போன்ற சமயத்தில் நாம் நிச்சயம் அணிந்து கொள்ளக்கூடாது. மற்ற சமயத்தில் எங்கோ லௌகிகமாக வெளியில் போகிறோம், பிரயாணம் பண்ணுறோம் அப்படிங்கிற சமயத்தில் வேணால் டைம் பார்க்குறதுக்காக வாட்ச் அணிஞ்சுக்கலாமே தவிர, இந்த பிளாஸ்டிக் மயமான வாட்சையோ அல்லது இரும்பு மயமான வாட்சையோ சந்தியாவந்தன பூஜாதிகள் பண்ணுற சமயத்தில் நாம் அணிந்து கொள்வதை தவிர்த்தால் நல்லது. இரும்பை நம்ம சரீரத்திலேயே போட்டுண்டு இந்த காரியங்கள்லாம் பண்ணினா முழு பலனை அடைய முடியாது. நாம் ஸ்ரத்தையாக கர்மாக்களை அனுஷ்டித்து க்ஷேமத்தை அடைவோம். ராமராம்.